கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. மத்தேயு சுவிசேஷத்தில் 5ஆம் அதிகாரத்திலே 6ஆம் வசனத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். அதாவது நமக்கு ஒவ்வொன்று மேலேயும் ஒரு பசி இருக்கும்ல. சிலவங்களுக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும், சிலவங்களுக்கு காரம்னா ரொம்ப பிடிக்கும், சிலவங்களுக்கு ஸ்வீட்னா, சிலவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு மேலே ஒரு பசி இருக்கும். எப்படி இது கிடைச்சா நல்லா இருக்குமே, சாப்பிடணும் போல் இருக்குமே அப்படின்னு ஒரு பசி தாகம் இருக்கு இல்லையா? அந்த தாகம் போல் நீதியின் மேலே ஒரு பசி தாகம் இருக்கணுங்க. நம்ம இன்னைக்கு நீதி செய்யணும், நீதி எப்போதும் நீதி செய்கிறவர்களாக இருக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு இதை வச்சுட்டு என்ன நீதி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன காசு இருந்தால் கூட இன்னைக்கு ஒரு ஆளுக்கு சாப்பாடு கொண்டு போய் வாங்கி கொடுக்கலாமா? இன்னைக்கு நம்மக்கிட்ட இருக்கிற இந்த கெட்ட பழக்கத்தை விட்டு ஏன் இந்த நீதி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம நீதியின் மேலே பசி தாகம் உள்ளவர்களாக இருக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கத்தெல்லாம் ஒழிச்சிட்டு நீதி மாத்திரமே செய்யணும்னு அந்த நீதியின் மேலே நீதி செய்கிறதுக்கு ஒரு பசி தாகம் இருக்கணுங்க. நம்ம எப்படி மற்ற ஆகாரத்து விஷயத்தில் ஒருத்தருக்கு பர்கரு, ஒருத்தருக்கு பீஸா, ஏதாவது ஒரு பசி அது மேலே ஒரு தாகம் இருக்கும் இல்லையா? அந்த போல தான் அதுக்கு மேலாகவே நாம் என்ன செய்யணுமா, நீதியின் மேலே பசி தாகம் உள்ளவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்டவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். திருப்தி அடைவார்கள்னா நிச்சயமாக இப்போ நம்ம சாப்பிட்டோன்னா எவ்வளோ திருப்தி அடைகிறோம் இல்லையா? அதுமாதிரி நீதியின் மேலே பசி தாகம் உள்ளவர்கள் நிச்சயமாக நீதியின் காரியத்தை செய்து அவர்கள் என்ன செய்வாங்க, திருப்தி அடைகிற அளவுக்கு நம்ம நீதி செய்துக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமாக நம்ம ஆசைகள்லாம் நிறைவேறுதுன்னு ஒரு திருப்தி ஆகும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு திருப்தி அடைவோமா? சரிங்களா? Thank you.